அனைவருக்கும் இனிய வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோவில் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே என்று ஆழ்வார்கள் வியந்து போற்றி அருளிய திருமாலின் அழகினை நாம் திருமாலின் அருளிச் செயல்களை பாசுரங்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. பன்னிரு ஆழ்வார்களும் நமக்கு காண கிடைக்காத, எண்ணி மீண்டு வர முடியாத திருமாலின் அருளிச் செயல்களையெல்லாம் தன்னுடைய பாடல்களால் கவி வாயிலாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். சென்ற நிகழ்வில் நாம் எழுகூற்றிருக்கை பற்றி கண்டோம். அதாவது திருஞான சம்பந்த பெருமான் இயற்றியருளிய எழுகூற்றிருக்கை, அதனைத் தொடர்ந்து திருப்புகழில் அருணகிரிநாதர் இயற்றியருளிய எழுகூற்றிருக்கை, இவை சைவம் சார்ந்தவையாக அமைந்திருக்கின்ற வேளையில் வைணவத்திலும் திரு எழுகூற்றிருக்கை உண்டு. வைணவத்திலும் திரு எழுகூற்றிருக்கையை பாடியிருக்கின்ற சிறப்பு திருமங்கை ஆழ்வாரை சென்று சேர்ந்திருக்கிறது. திருமங்கை ஆழ்வார் நீலன், பரகாலன், கலியன் என்று பல்வேறு பெயர்களால் வழங்கப்பட்ட ஆழ்வார். இவர் இயற்றி அருளிய நூல்கள் பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், பெரிய திருமடல், சிறிய திருமடல், திரு எழுகூற்றிருக்கை என்று பலவாறாக அமைகிறது. சென்ற நிகழ்வில் நாம் கூறியது போலவே எழுகூற்றிருக்கை என்பது எண்ணிக்கையினை அடிப்படையாக கொண்டு அமையக்கூடியதான ஒரு பாடல்.
பார்த்தால் நமக்கு தேரினை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுதான் பாடலின் நோக்கம், இலக்கணம், சிறப்பு. கவிகளுக்கான முத்தாய்ப்பாக இது அமைகிறது. அவ்வகையில் இன்றளவும் வைணவ திருக்கோயில்களில் தேரோட்டத்தின் போது இத்திருஎழுக்கூற்றிருக்கையானது 2 முறை பாடப்படுகிறது என்பது நம்முடைய கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அதாவது எழுகூற்றிருக்கை எண்ணிக்கையினை அடிப்படையாக கொண்டு அமைகின்ற வேளையிலும் இறைவனது அருளிச் செயல்களில் முதலில் எதனை கூறுவது, அடுத்து எதனை கூறுவது என்று ஒவ்வொரு செயல்களாக ஆழ்வார்களுக்கும் அடியார்களுக்கும் மனத்தில் வந்து அவை போட்டியிடுகின்றன. அத்தகைய நிலையில்தான் அவர்களுடைய பாடல்கள் அமைவதனை நாம் காண முடிகிறது. ஏனென்றால் சிவனை பற்றி குறிப்பிடும் பொழுதாகட்டும் அல்லது திருமாலை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுதாகட்டும் அவர்களது அழகான தோற்றத்தையும் அவர்களது அருளி செயல்களையும் தங்களது மனத்திற்குள்ளாக இவர்கள் கற்பனை வடிவில் வைத்து கொள்கிறார்கள். அவர்களது கற்பனையானது கவியாக நமக்கு பிரவாகம் எடுக்கிறது. அவர்களது கவி புலமை இங்கு நமக்கு ரதபந்தமாக காட்சிப்படுத்தப்படுகிறது. அவ்வகையில் திருமங்கை ஆழ்வார் இயற்றி அருளியிருக்கக்கூடியதான திரு எழுக்கூற்றிருக்கை இங்கும் எண்ணிக்கை எவ்வாறு துவங்குகிறது என்று பார்த்தால் ஒன்றிலிருந்து துவங்குகிறது. அதாவது ஒன்றிலிருந்து துவங்குகிறது என்று குறிப்பிடுகின்ற போது முதலாவதாக 1, 2, 3 என்று நடுவின் எண்ணிக்கையும் ஒரே மாதிரியாக அமைய வேண்டும். அடுத்ததாக அடுத்தடுத்து வருகின்ற அடிகளிலும் நமக்கு குறைந்து கொண்டும் கூடிக்கொண்டும் வர வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது திருமங்கை ஆழ்வாரின் திரு எழுக்கூற்றிருக்கையானது எப்படி அமைகின்றது என்று கண்டோமேயானால், ஒரு பேருந்தி இரு மலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில். முதலில் ஒன்று, அடுத்த அடியில் 1 2 1, அடுத்து மீண்டுமாக இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரெயிர் அழல்வாய் வாளியில் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி. மூவடி என்பது இங்கு 3 அடிகளை அளந்த திருமாலின் அவதாரச் சிறப்பை உணர்த்துவதாகவும் நானிலம் வேண்டியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முப்புரி நூலோடு மானுரி இலங்கும் மார்பினில் இரு பிறப் பொருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தானை. ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தானை நாற்றிசை நடுங்க அஞ்சிறை பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்தரந்தையை ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்ந்தானை. அதாவது திருமாலை பற்றிய அருளிச் செயல்கள் குறிப்பிடுகின்ற போது பல்வேறு அருளிச் செயல்களும் அவர் கண்முன் தோன்றி நிழலாடிய காரணத்தினால் முதலாவதாக அவதார சிறப்பை எடுத்துக்கொண்டார். அப்படி அவதார சிறப்பை எடுத்து மூவடியால் உலகளந்த என்று குறிப்பிட்டு தொடர்ந்து கருடனுக்கு சிறப்பளித்த, அதாவது கஜேந்திர மோட்சம் என்று குறிப்பிடப்படுகின்ற நிகழ்வினை திருமால் எவ்வாறு கருடன் மீது ஏறி வந்து அந்த கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்டதாகிய யானைக்கு அருளி செய்தார் என்பதனை ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தானை நாற்றிசை நடுங்க, நான்கு திசைகளும் நடுங்க அஞ்சிறை பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி, மும்மதம் கொண்டதான இரு செவி உடையதான ஒரு தனி வேழத்தை வேழமாகிய யானையை காத்தாய் என்று இப்புறம் ஏற்றிக்கொண்டும் இப்புறம் இறக்கிக் கொண்டும் எண்ணிக்கையினை பெருக்கிக் கொண்டே வருகின்றார். ஆனால் அருளி செயலானது வரிசைப்படுத்தப்படுகிறது.
அதாவது கஜேந்திரன் என்ற யானையானது குளத்தில் நீர் அருந்தி கொண்டிருந்த வேளையில் அதனது காலை முதலையானது பற்ற அங்கிருந்தபடியே ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரனுக்காக பறவையில் ஏறி, பறவையாகிய கருடனில் ஏறி வந்து கஜேந்திர மோட்சம் அளித்த திருமால் என்று திருமாலின் அருளிச் செயல்களை எண்ணிக்கையின் வாயிலாக காட்சிக்குள் கொண்டு வந்து விடுகிறார். முதலில் அவதாரச் சிறப்பு. முதலில் குறிப்பிடும்போது மூவடி நானிலம் வேண்டி, அடுத்து குறிப்பிடுகின்ற போது ஒரு முறை ஈரடி மூவழகலந்தானை, அந்த மூ உலகங்களையும் அளந்தவனாகிய திருமால் என்று கூறி, நாற்றிசையும் நடுங்க அஞ்சிறை பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேளம் என்று ஒன்றில் வந்து நிறைவு செய்து, மீண்டுமாக ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தானை முத்தி நான் மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி என்று ஒவ்வொரு இடத்திலும் இருநீர் மடுவுள் தீர்த்தான், முத்தி, நான்மறை, ஐவகை வேள்வி, அறுதொழில் அந்தணர் பாடல்களும் எண்ணிக்கையுடன் அமைய வேண்டும். அதே வேளையில் பாடல்களுக்குள் பொருளும் குறைவுபடாமல் சொற்சுவை பொருட்சுவை குன்றாமல் இருக்க வேண்டும். அதைத்தான் முதலாக குறிப்பிடும்போது பந்தம் என்றால் கட்டுக்குள் வைத்தல், அடக்கி வைத்தல் என்று பார்க்கின்றோம். ரதமாகிய பந்தத்திற்குள் சொற்களை எல்லாம் கொண்டு வருதல். எவ்வாறெல்லாம் கொண்டு வருகிறார்கள்? இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரையிற்றழல்வாய் வாளியில் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி. ராமவதாரம் குறிப்பிடப்படுகிறது, அடுத்து வாமன அவதாரம் குறிப்பிடப்படுகிறது, அடுத்ததாக கஜேந்திர மோட்சம் குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு இறைவனின் சிறப்புகளும் அவனது அருளிச் செயல்களும் எண்ணிக்கையின் வாயிலாக காட்சிப்படுத்தி கொண்டே வருகின்றார். அப்படி குறிப்பிட்டு கொண்டே வருகின்ற போது திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் சாராம்சமாக எதனைத்தான் கூறுகிறார், என்னதான் கூற வருகின்றார் என்று பார்த்தால், ஏனென்றால் ஒன்றிலிருந்து துவங்க வேண்டும், 7 வரை வர வேண்டும், அடுத்து 7லிருந்து துவங்கி ஒன்றில் வந்து நிறைவு பெற வேண்டும். இதுவும் இன்னும் நாம் கணக்கில் நுண்ணியமாக நோக்கினால் முதலடி 1, அடுத்த அடி 11 ஸ்கொயர்டு, அதாவது 121 என்று இருக்கும். அது 11 ஸ்கொயர்டு என்று பார்த்தால் அதனுடைய எண்ணிக்கை சரியாக வரும். அடுத்த எண்ணிக்கையில் பார்த்தால் 111. ஒவ்வொன்றாக ஏற்றிக்கொண்டே வர வேண்டும். இதுதான் தமிழுக்கும் கணிதத்துக்குமாக இருக்கக்கூடிய முதலில் 1, அடுத்து 2, அடுத்து 111, அடுத்து 1111, இப்படி எண்ணிக்கை ஏற்றிக்கொண்டே வந்தால் இங்கு இருக்கக்கூடிய சொற்களின் எண்ணிக்கையும் நமக்கு சரியாக அமையும். இது ரதபந்தத்திற்குரிய திரு எழு கூற்றிருக்கைக்குரிய தனியான தனிப்பட்ட சிறப்பு. இந்த வகையில்தான் நமக்கு எழுகூற்றிருக்கை பாடல்கள் அனைத்துமே அமைந்திருக்கின்றன. அவ்வகையில் திருமங்கை ஆழ்வார் இறைவனை வியந்து போட்டிக்கொண்டே வருகின்ற வேளையில் என்ன நிகழ்வைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், எவற்றையெல்லாம் வரிசைப்படுத்தி இருக்கின்றார் என்று பார்த்தால், அவரது பாடலானது முடிவடைவதற்கு ஒரு 5 வரிகள் முன்னதாக இந்த ரதபந்தத்தினை நிறைவு செய்து அடுத்து வருகின்ற 5 வரிகளிலும் இறைவனின் சிறப்புகளை வியந்து போற்றியவாறு அவர் நிறைவு செய்திருக்கின்றார். இப்படி நிறைவு செய்யப்பெற்ற பாடலானது வைணவ திருத்தலங்களில் தேர் போன்ற அமைப்பினை உடையதாகவும் அல்லது அத்தகைய தன்மையில் இருக்கக்கூடிய புகைப்படங்களாகவும் இன்றளவும் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது சிறப்பிற்குரியது. அவ்வகையில் அவர் கூறியிருக்கும் கருத்தானது, உன் ஒருவனை மட்டுமே நினைப்பவர் இருபிறப்பு அறுத்து வாழ்வர், 3 கண்களும் 4 தோள்களும் உடையவரும் 5 நா கொண்ட பாம்பையும், 5 நாக்குகளை உடைய பாம்பையும் கங்கை என்னும் ஆறினையும், ஆறு என்பது எண்ணிக்கை, கங்கை என்னும் ஆற்றினையும் தலையில் தரித்த சிவனும் அறிவதற்கு அறியாதவனாக உள்ளவன் நீ. நீயே வராக பெருமானாக அவதரித்து 7 உலகங்களையும் வெள்ளத்தினின்று பெயர்த்தெடுத்து பூமி பிராட்டியை கொம்பினில் கொண்டு விளங்கினாய். அத்தகைய சிறப்பிற்குரியவன் நீ. ஆகையால் உன்னுடைய சிறப்பானது எப்படியெல்லாம் கூறப்படுகின்றது என்று பார்த்தால், ஈரடியால் மூவுலக அளந்தவன், 4 திசை நடுங்க அஞ்சிறை பறவை மீது ஏறி நீ கஜேந்திரனுக்கு மோட்சம் அளித்தவன், மும்மதம் உடைய இரு செவிகளை உடைய யானை என்றெல்லாம் இறைவனது சிறப்பானது திருமங்கை ஆழ்வாரால் நமக்கு ரதபந்தத்தினை உடைய பாடலாக, திரு எழு கூற்றிருக்கை பாடலாக இத்திருஎழுகூற்றிருக்கை என்ற அமைப்பே சற்று வித்தியாசமானதாக அமைகிறது. ஏனென்றால் நமக்கு தமிழ் எழுதக்கூடிய தமிழ் சான்றோர்கள் அல்லது கவி பாடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்கள், புலமை வாய்ந்தவர்கள் பாடலை மட்டும் எழுதுகிறார்கள் என்ற கண்ணோட்டத்திலிருந்து மாறுபட்டு எழுத்தெண்ணி எழுதக்கூடியவர்களாக, இத்தனை எழுத்துக்களை கொண்டு எழுதினால் இது இந்த அமைப்பில் வரும் என்ற நோக்கம் கொண்டவர்களாக, அந்த நோக்கத்திற்குள் இறைவனின் அருளி செயல்களை எல்லாம் கொண்டு வந்து அடக்கி காட்டக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற போது நம்மிடையே வியப்புத்தான் மேலிடச் செய்கிறது. ஏனென்றால் பாடுவது கடினம், கவி பாடுவது சற்று கடினம், எண்ணிக்கை கொண்டு பாடுவதும் கடினத்திலும் கடினம். அவ்வகையில் இவ்வெழுகூற்றிருக்கை என்பது ஒன்றிலிருந்து துவங்குகிறது, கூட்டு எண்ணிக்கை சரியாக அமைகிறது. நான் முன்பே கூறியிருந்தது போல 2 ஸ்கொயர்டு 4, அடுத்து 3 ஸ்கொயர்டு 9 என்றும் எண்ணிக்கையில் பொருந்தும். அதே நேரத்தில் 1, 11, 111 இப்படி போட்டுக்கொண்டே வந்து அவற்றினுடைய இரட்டை பெருக்கு தொகையாக பார்த்தால் கூட்டுப்புள்ளியும் சரியாக வரும். சான்றுக்கு இரண்டாவது அடி 121, 1 2 1. இந்த 121 என்பது 11 ஸ்கொயர்டு. இதை போன்று அடுத்தடுத்த வரிகளும் அமையும். இதுதான் இந்த பாடலுக்கான தனிச்சிறப்பு. ஆக நமக்கு 12 திருமுறைகளும் சரி, அதே நேரத்தில் ஆழ்வார்கள் அருளி செய்திருக்கின்ற பிரபந்தங்களும் சரி, அனைத்திலுமே இறைவனின் அருளி செயல்கள் முழுமையாக பேசப்படுகின்றன. இறைவன் எப்படியெல்லாம் அடியார்களுக்கு அருள் செய்தான், எப்படியெல்லாம் அடியார்களின் வேண்டுதல்களையெல்லாம் கேட்டு அவர்களுக்கு அருளினார் என்பது விளக்கப்படுகிறது. அப்படி விளக்கப்படுகின்ற பாடல்களில் எண்ணிக்கையினை கொண்டு எண்ணிக்கை மாறுபடாமல், ஏனென்றால் நாம் ஒரு முறை கூறுகின்ற போதே 1 2 3 என்று குறிப்பிட்டால் அடுத்த வரியானது சற்று திணறும். அவ்வாறல்லாமல் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு வரியிலும் 1 2 3 என்று வந்துவிட்டால் அடுத்து இப்புறம் எழுதுகின்ற போது 2 1 என்று முடிவடைய வேண்டும்.
ஆக பாடலினுடைய சிறப்பானது முதலில் கூம்பு போல் துவங்கி தேரினை போல் விரிவடைந்து அத்தேரினை போன்ற பாகம் இறுதியாக ஒரு கூம்பு வடிவத்துடன் நிறைவடைய வேண்டும். இதுதான் பாடலினுடைய சிறப்பு. ஏனென்றால் இறைவனை பற்றி பாடக்கூடியது, இறை அருளி செயல்களை பாடக்கூடியது, இறைவனது அழகில் வியந்து பாடுவது அனைத்துமே அனைத்து பாடல்களிலும் காண கிடைக்கின்றது. சான்றாக நாம் இப்போ பெரிய புராணத்தை எடுத்துக்கொண்டால் பெரிய புராணத்தின் தனிச்சிறப்பு உலகலாம் என்று துவங்கும், அதனை போன்றே உலகலாம் என்று நிறைவடையும். ஆகையால் அதனை மண்டலித்த செய்யுள் அமைப்பு என்று குறிப்பிடுவோம். இவ்வாறு இத்திருஎழுகூற்றிருக்கையும் நமக்கு வைணவத்தை பொறுத்த அளவில் பாசுரங்களை பாடியதற்கான சிறப்பு நமக்கு திருமங்கை ஆழ்வார் இயற்றி அருளி இருக்கின்ற இத்திரு எழுகூற்றிருக்கை. ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை, பிரம்மனை தன்னுடைய உந்திக்கமலத்திலிருந்து தோற்றுவித்தவனான திருமால் என்று குறிப்பிட்டு அவதார சிறப்புகளை எடுத்துரைத்து அடுத்து அவர் அளித்த கஜேந்திர மோட்சம் பற்றி குறிப்பிட்டார். அதனை போன்றே நாம் சென்ற நிகழ்வில் கண்டதுமாகிய ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்ததான திருஎழுக்கூற்றிருக்கையும் அனைத்து திருமுறைகளையும் ஓதிய பலன்களை தரவல்லதாக இத்தகைய சான்றோர் பெருமக்களால் படைத்தளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சிற்றிலக்கிய வகைகள் என்பது நாம் பொதுவாக அறிந்திருக்கக்கூடிய ஒன்றாகும். அந்த சிற்றிலக்கிய வகைகள் 96. இந்த 96 வகைகளுள் ஒன்றுதான் எழுகூற்றிருக்கை. ஏகபாதம் எழுகூற்றிருக்கை என்று சிற்றிலக்கியத்திற்கான இலக்கணம் பேசப்படுகிறது. அந்த வகையில் இந்த எழுகூற்றிருக்கை என்ற அமைப்பானது நம்மிடையே இன்னும் சற்று சிறப்புடைத்தாக அமைந்திருக்கிறது என்பது காண வேண்டிய ஒன்றாக, அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக நமக்கு முன் இருந்தோராகிய சான்றோர்களின் சிறப்பினை எடுத்துரைத்து அவர்களின் தனித்திறனையும் புலமையையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இப்பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இத்திரு எழுகூற்றிருக்கை என்பது தமிழோடு சேர்த்து கணிதமும் வரக்கூடியதாகவும் கணிதத்திலும் இறைவனின் செயல்களும் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதாகவும் வரிசை மாறாமல் இருக்க வேண்டும் என்ற முறையிலும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றாகும். ஆகையால் கால வேலை இல்லாத சூழலில் அனைத்து பலன்களையும் பெற வேண்டும் என்று எண்ணிக்கை, அதாவது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் இத்தகைய பாசுரங்களை பதிகங்களை படித்தோமானால் நமக்கு அனைத்து பதிகங்களையும் பாசுரங்களையும் படித்ததற்கான மனமகிழ்வும் நிறைவும் கிடைக்கும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.